இப்போ இந்த இந்த உடல் போனதுக்கு அப்புறம் அந்த உயிரானது ஒரு பிரேத தேகம் அப்படிங்கிற ஒரு தேகத்தை எடுக்கும். அதற்கு பதினோரு நாள், பன்னிரெண்டாவது நாள் அதுல சபீண்டி மரணம்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அதாவது இந்த பிரேத தேகத்தை எடுத்து இந்த பிரேத தேகத்திலிருந்து பித்ருலோகத்துக்கு பயணப்படக்கூடிய ஒரு தேகம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தேகம் இது முதல் நாள்ல இருந்து காலில் கட்டுவரல்ல இருந்து உருவாகி அது ஒரு முழு தேக தேக வடிவம், ஒரு வடிவமான ஒரு வடிவத்தை எடுக்கும். இதற்கு வந்து குறைஞ்சது பதினோரு நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இதற்கு தினமும் அந்த ஆன்மா சாப்பிடக்கூடிய உணவு படையல் போடும், நீர் வைக்கிறது, தீபம் வைக்கிறது, இந்த மாதிரி பன்னிரு பதினோரு நாளுமே அதுக்கான உணவு இதெல்லாம் முறைப்படி பண்ணும் பொழுது அந்த பிரேத தேகமானது பிதுர்லோகத்துக்கு போகக்கூடிய ஒரு தேக ரூபத்தை என்ன ஆகும், அது எடுக்கும். அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க காரியம் இதெல்லாம் செஞ்சுட்டாங்கன்னா, காரியம்னா கருமாதி, கரு, அதாவது மனித க கருவுக்குள்ள வந்த அந்த ஜீவனான அந்த ஆன்மா ஆதி கூட இணையக்கூடிய இதுதான் இந்த கருமாதி. பதினாறு நாள் கர்மகாரியம்னு சொல்லுவோம். குறைஞ்சது பத்து பதினோரு நாள் வந்து அந்த ஆன்மாவானது பிதிர் லோகத்துக்கு போகக்கூடிய அந்த பிரேத தேகத்திலிருந்து பிதிர் தேகத்தை அடையணும், பிதிர் லோகத்துக்கு போகக்கூடிய ஒரு தேகத்தை அடையணும். அதற்கு முன்னாடி ஒரு மூணு நாள் நாலு நாள்ல அவங்க கருமாதி பண்ணிட்டு நல்லா ஊருக்கு போயிடுறாங்கன்னா திரும்ப அந்த ஆன்மாவுக்கு தேவையான படையல்கள் வைக்கல, அந்த ஆன்மா மறந்துட்டு அந்த இடத்த மூடிட்டு போயிடுறாங்க. இது வந்து எந்த திதி தர்ப்பணம், தர்ப்பணங்கள், பிதிர் தர்ப்பணங்கள் எதுக்குமே அடங்குறது இல்லை. கோபம் கொண்ட ஒரு ஆன்மாவை இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இந்த பத்து நாளுமே பத பத்து நாளுமே இந்த ஆன்மாவுக்காக செய்யக்கூடிய உணவு மிஞ்சி போயிருது, மீதி மீதமாயிருது அப்படின்னா அதை நான் அந்த அந்த மீதியான உணவை யாரும் சாப்பிடக்கூடாது, அதை ஒரு குழி தோண்டி புதைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா நான் முன்ன சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஆன்மாவானது செத்து மாண்டு மடிதல் அப்படிங்கிற ஒரு மூணு நிலைக்கு வரும். நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு அழியறதுக்கு நாலு வருஷம் ஆகணும், அந்த கடைசி நிலை வரைக்கும் ஆக வரைக்கும் அந்த அந்த காலம் எடுத்துக்கு. அதுல முதல் இரண்டு வருடம் அந்த போடக்கூடிய படையல்கள்ல மீதியான உணவுகளை வந்து புதைக்கணும்.
மூன்றாவது வருடம் போடக்கூடிய அந்த படையல் அப்படிங்கிறது மீதியான உணவு வந்து அக்னியில போட்டு எரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வரைமுறை இருக்கு. ஏன்னா கடைசியா ஆன்மாவானது வெளியில ஏறிடுச்சுன்னா ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள் அக்னி வழியா போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது. இது தமிழ் முறைப்படி இந்த விஷயங்கள் இருக்கும். அவங்கவுங்க ஜாதிப்படி அவங்கவுங்க குல வழக்கப்படி ஆன்மாவுக்கு செய்யக்கூடிய மரியாதை, தெய்வ வழிபாடுகள் அனைத்தும் செஞ்சு, பழைய காலத்துல எல்லாம் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவில் சார்ந்த மரியாதைகள் எல்லாம் அந்த தலைவர்களுக்கெல்லாம் வந்து செஞ்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி வழக்கங்கள் இருந்தது. இப்ப அதெல்லாம் காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா என்னாச்சு, குறைஞ்சு போச்சு. இப்ப சாமானிய மக்கள், ஒரு விவசாயம் பண்ணக்கூடியவங்க, ஒரு சாமானிய மக்கள் அப்படிங்கும் பொழுது அவங்க கையில பணம் இல்லை இறந்துட்டாங்கன்னா உடனடியே உடனடியே அந்த ஆன்மாக்கள் ஏதோ ஒரு வேற தேகத்தை நோக்கி போகாம இருக்கிறது, அதாவது வேற தேகத்தை பீடிக்காம இருக்கிறது. அப்படியானது அந்த உடல்ல இருந்து வெளியில வந்த உயிர் வெளியில வந்த அந்த பிரேத தேகம் எடுத்து அந்த அந்த உயிருக்கு பேரு, அது ஒரு குழந்தை மாதிரி, அதுக்கு பேர் அவிட்டம்னு பேரு. அதுக்கு பேரு அவிட்டம்னு பேரு. நம்ம ஊர்ல ஆவின்னு சொல்லுவாங்க, ஆவின்னு சொல்லுவாங்க. அந்த ஆவியை தான் அவிட்டம் அப்படின்னு பேரு. அது போய் மற்ற உடம்புகளை பீடித்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக சாணமும் மண்ணும் கலந்து அதுல நவதானியங்களை விதைச்சு ஒரு மண்பானையில விதைச்சு அதைய வந்து அந்த இறந்து போனவங்க வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு கற்பூரம் காமிச்சு கும்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போனாங்கன்னா அந்த ஆன்மாக்கள் வேற ஜீவர்களை போய் பீடித்து, அதாவது இந்த அவிட்டம்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்மாவும் ஆவியும் கலந்த அந்த பிரேத தேகம் வேற ஜீவர்களை போய் பிடித்து கஷ்டப்படுத்தாம அந்த நவதானியங்களுக்குள்ள ஐக்கியமாகி ஒரு நல்ல நிலையை அடைவாங்கங்கிறதும் ஒரு முறை இருக்கு தமிழ் முறை. இப்ப நான் என்ன சொன்னேன்னா, இந்த டைட்டில் என்ன அப்படின்னு நம்ம சொன்னேன்னா, ஒரு ஆன்மாவானது பிரேத தேகம் அடைந்து பித்தர்லோகத்துக்கு போகக்கூடிய அந்த தேகம் அடையிறதுக்கு முன்னாடி கர்ம காரியங்களை செஞ்சுட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வருடாந்திர திதி தர்ப்பணம் இந்த மாதிரிலாம் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த தேகம் இல்லாததுனால அது அவங்கள போய் அந்த திதி தர்ப்பணத்தோட புண்ணிய பலன் அடையறது இல்லை. அதனாலதான் திரும்ப திரும்ப இவங்க எவ்வளவு முறை திதி தர்ப்பணங்கள் பண்ணினாலும், காசி கயான்னு போய் திதி தர்ப்பணங்கள் பண்ணாலும், எங்க போய் திதி தர்ப்பணங்கள் பண்ணாலும் இந்த ஆன்மாக்கள் முக்தியை நோக்கி போகிறதுக்கான ஒரு உதவி அவங்களுக்கு கிடைக்கிறது. இப்ப ஏன் நம்ம தலை தவசத்தை ஒரு வருஷம் கழிச்சு செய்யறோம்? மனிதர்களுக்கு ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். தேவர்களுக்கு மற்ற லோகங்களுக்கு பிதிர்லோகத்துக்கு ஒரு நாள் என்பது ஒரு வருடத்திற்கு சமம். ஆறு மாதம் பகலாகவும் ஆறு மாதம் இரவாகவும் தேவர்களுக்கு. அப்போ முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள். ஸோ இங்கிருந்து ஒரு ஆன்மா தேவலோகத்துக்கு போறதுக்கு அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு நாளா இருக்கலாம். ஆனா தேவலோகம் போது அது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளுங்க இருக்கலாம். அது ஒரு வருடம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கு. அதனாலதான் தலை திவசம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மாவானது அது இறந்த உடனே அந்த பிரேத தேகம் அடைந்து அந்த உயிர் இறந்து உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா ஆவியாகவும் ஆன்மாவாகவும் இணைந்து ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷம் முடிவுல தலை தவசம் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த ஆவியானது பிரியும். இது ஒரு வருடம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இதுல இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லணும். அந்த ஒரு வருடம் வரைக்கும் இந்த உயிர்கள், உடல் இல்லாத இந்த உயிர்கள் தன் பிரேத உடலுடன் சேர்ந்த அந்த ஆன்மா தன் உறவினர்கள் வீடு, தன் இறந்த இடம், தன் இறந்த சூழல், இதை சார்ந்த இடத்துல இருக்கும். அது திருப்தி அடையல, இவங்க செய்யக்கூடிய சாங்கிய சடங்குகளை திருப்தி அடையல, சம்பிரதாயங்களை திருப்தி அடையல அப்படின்னா அந்த வீட்டுல தொடர் மரணங்களும் துன்பங்களும் பண கஷ்டம், குடும்ப பிரிவு, தோல் நோய்கள், தீராத பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், இந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி துர் நிமித்தங்கள் அந்த குடும்பங்கள்ல காட்டும், விபத்து, ஆபத்து, இந்த மாதிரி துர் நிமித்தங்கள் அந்த குடும்பங்கள்ல காட்டும். துர் நிமித்தங்களை காட்டும் பொழுதே அந்த ஆன்மாவுக்கு உறுதியா ஏதோ ஒரு குறை உண்டு, ஏதோ ஒரு பிரேத சாபம் உண்டு, ஏதோ ஒரு குறை உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு பிரசனம் பார்க்கிறவங்ககிட்ட கேட்டு அது என்ன குறைன்னு பார்த்து நீங்க அதை நிவர்த்தி பண்ண முடியும். கண்டிப்பாலுமே இந்த குறையை நிவர்த்தி பண்ணி ஆகணும். இதற்காக ஒவ்வொரு மாதமும் அந்த ஆன்மா இறந்த திதி என்று, அதாவது ஒரு ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா நம்ம எப்படி அந்த திதியை எப்படி வந்து ஒரு வருடம் கழித்து திதி தர்ப்பணம் கொடுக்கணும், அதுக்கு எப்படி நாட்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இப்போ ஒருவர் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நாலு நட்சத்திரம் கிடையாது, அவங்களுக்கு திதி தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த திதி அப்படிங்கிறது நீர் தத்துவம் உடையது. ஒருவர் எந்த மாதத்துல இறந்தாரோ அந்த மாதத்தோட அந்த தேதி அந்த நட்சத்திரத்தை கணக்குல எடுக்காம அவங்க இறந்த மாதத்தோட வளர்பிறை அல்லது தேய்பிறை திதியை வந்து நம்ம க- கணக்குல எடுத்துக்கலாம். அடுத்த வருடம் அதே திதி வரும் பொழுது திவசம் செய்யணும்.
அருளும் பொருளும் பெருகட்டும்.